Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோம். ஸோ Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம்ங்க. டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அழகான சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Kalyani cotton sarees. So cotton லவர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பிடிக்கும். ஸோ கல்யாணி காட்டன் நம்ம நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். இன்றைக்கி மகன்யாஸில் கல்யாணி காட்டன் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு சில சாம்பிள் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அழகான pink. So light shade of pink with darker shade of பார்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த கலர் டார்க் கலர் சாரீ வருது. சாரியோட வியூ பாருங்கள். இது வந்து முந்தான ஃபுல்லாக ஜரிகை நிறைஞ்சிருக்கு. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. So light shade of pink with darker shade border. Saree உள்ள ஃபுல்லாமே வரக்கூட லைட் கலர் டிசைன் இதுதான். ஸோ கல்யாணி கல்யா ஸோ கல்யாணி காட்டன் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கலர். ஸோ எல்லாமே ஒரே பேட்டர்ன் தான், அதில் கலர்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அழகான க்ரீன் வித் ஒரு violet colour combination. So border colour என்னவோ அதே தான் உங்களுக்கு முந்தானையிலையும் வரும், ப்ளவுஸும் வரும். சாரியில் உள்ள உள்ள கலர் ஜரியாகவும் வரும். இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. கைக்கு மட்டும் பார்டர் வருது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த இந்த கலர் தான். ஸோ உள்ளே வரக்கூடிய அந்த கலர் ஜரி இங்கே இருக்குது பாருங்கள். ஓகேக்கா. ஸோ கல்யாணி காட்டன் அப்படின்னாலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ எல்லா ட்ரெண்டுமே மாறிக்கிட்டே இருக்கும். பட் கல்யாணி காட்டன் வந்து எப்பயுமே ஒரு ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ தான். கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே க்ரீன் கொடுத்துருக்காங்க. So light shade of green with உங்களுக்கு ராமர் பச்சையில் பார்டர் முந்தான ப்ளவுஸ் வந்துடுது. இதுதான் முந்தான, ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. கைக்கு மட்டும் பார்டர் வருது. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு nine hundred and forty five ருபீஸில் இருக்குது. ஸோ நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் டிஸ்கவுண்ட் ரேட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். எத்தனை பர்சன்டேஜ்க்கு டிஸ்கவுண்ட்டு?
Five percent.
So இந்த ரேட்லேருந்து உங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரும். இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடுது, கைக்கு மட்டும் பார்டர் வரும். ஸோ ரொம்ப அழகான டிப்பிக்கலான ஒரு கலர் காம்பினேஷன் தான் இது. ஸோ இந்த கலரும் பயங்கர ட்ரெண்டிங்கில் இருந்த ஒரு கலர் காம்பினேஷன் தான். அழகான சிந்தாமணி ப்ளூவில் உங்களுக்கு முந்தானை கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடும், பார்டரும் வந்துடும். சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த கலர் தான். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான்.
ஸோ இதுதான் blouse, plain blouse with border வந்துடுது. ஸோ சிந்தாமணி ப்ளூவில் வந்து உங்களுக்கு பார்டர், ப்ளவுஸ், முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே அழகான க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து மோஸ்ட் ஃபேவரட்டான இன்னொரு கலர் பார்க்கலாம். லாவெண்டர் வித் லாவெண்டர் காம்பினேஷன், ஒரு light shade of lavender with dark violet காம்பினேஷனில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க இந்த சாரீ. ஓகேக்கா, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது முந்தான, இது ப்ளவுஸ், ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடுது. உள்ள ஃபுல்லாமே லைட் ஷேடோட டார்க்கர் பார்டர் வந்துடுது. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கல்யாணி காட்டன் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.